ரேஷனில் வாங்கிய முழு கோதுமையை வைத்து சாஃப்டான இட்லி மற்றும் கிறிஸ்பியான தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுவையான இட்லி தோசை ரேஷன் கோதுமையில். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் வந்து மூணு கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கிறேன். முழு கோதுமை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ரேஷனில் வாங்குறதா இருந்தால் ஒரு நாலஞ்சு தடவையாவது கழுவிட்டு எடுக்கணும். அப்போ கூட பாருங்கள், சின்ன சின்ன துகள்கள் வந்து மிதக்கும். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணியே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை கப்பு பச்சரிசி, இதுவுமே ரேஷனில் வாங்கின அரிசி, அரை கப்பு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கிறேன். நான் நான் எல்லாமே ரேஷனில் வாங்கின பொருள் தான் மோஸ்ட்டாக இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி நெல் சில கல்லுகள் இருக்கும், அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். இப்போ இது நீங்கள் இந்த அரிசி என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கப்பு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு முக்கால் கப்பு உளுந்து சேர்த்து ஊற வைக்கலாம். இது லூஸில் வாங்குகிற உளுந்து. நீங்கள் பேக்கெட்டில் நல்லா மாவு வரும் அப்படின்னா அரை கப்பு உளுந்து கூட தாராளமாக போதும். இது எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு மூணு மணி நேரமாவது ஊறணும். இப்போ மு முதல்ல நம்ம உளுந்து சேர்த்து அரைச்சிடலாம். முதல் முறை செய்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உளுந்து கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் அரையணும். அதே மாதிரி உளுந்தில் அதிகமாக தண்ணீர் சேர்த்தும் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி வரணும். இப்போ அடுத்து உளுந்தை எடுத்துகிட்டு கோதுமையை சேர்த்துருங்க. கோதுமை வந்து நான் இப்போ ரெண்டு பேட்சாக போடுறேன். அதிகமாக சேர்த்து அரைக்க முடியாதுன்றதுனால நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ அடுத்து ஒரு கப்பு கோதுமை மிச்சம் இருந்ததை சேர்த்து அரைச்சிருக்கிறேன். கோதுமை இப்படி பாதி மசிஞ்சதும் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துடலாம். இல்லை நீங்கள் எல்லாத்தையும் தனியாக அரைச்சிக்கிறேன்னாலும் சரிதான். இல்லை மூணு கப்பு கோதுமையும் அரிசியும் ஒன்றா போட முடியும் கிரைண்டர்னால் கோதுமை பாதி மசிஞ்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ இதை எல்லாமே பாருங்கள், ஏற்கனவே கோதுமை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு சேர்த்து நல்லா கையிலே கரைச்சிடுங்க. ஒரு ஏழு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கணும். இந்த வெயிலுக்குமே ஏழு எட்டு மணி நேரம் ஆகிடும் புளிக்கிறதுக்கு. நான் மதியானம் ஒரு மணிக்கு ஆட்டி வச்சேன். இப்போ பாருங்கள், நைட்டு எட்டு மணி ஆகுது. ஏழு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் நல்லா பொங்கி வந்துருச்சு மாவு. இன்னுமே வந்துட்டு அந்த புளிப்புத்தன்மை ஏறும் போது இட்லி வந்து இன்னுமே சாஃப்டாகவும் வரும். நான் இப்போவே வந்து இட்லி செய்கிறேன் நைட்டுக்கு. மாவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம எப்போவுமே துணி போட்டு தான் ஊற்றணும், இல்லை எண்ணெய் தடவி தான் ஊற்றணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம எப்போவுமே நம்மளுடைய இட்லி மாவு எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி நார்மலாகவே தான் நான் ஊற்றுறேன். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் வேகட்டும். இதே மாவில் கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்கள் தோசை வார்த்தரலாம். தோசையுமே நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா கிறிஸ்பியாகவே செய்துக்கலாம். இல்லை எனக்கு சாஃப்டாகவே போதும், சாதாரணமாக வெள்ளை தோசை மாதிரி சாஃப்டாகவே போதும்னு சொன்னால் சாஃப்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் வரும்.
நம்ம சேனலில் ஏற்கனவே வெறும் கோதுமை முழு கோதுமையை வந்து ஊற வைக்காமல் அரைச்சி எப்படி தோசை செய்கிறதுன்னு போட்டிருந்தேன். எனக்கு கோதுமை மட்டும் வேணான்றவங்க இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி கூட ரெகுலராக தோசை செய்துக்கலாம். இட்லி கூட பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு. இன்னுமே வந்து தண்ணி கலந்து நம்ம மறுநாள் செய்யும் போது இன்னுமே அந்த சாஃப்ட்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். தேங்காய் சட்னி, கார சட்னி எது கூடனாலுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செய்து பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பயனாக இருந்துச்சு, பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நம்ம சேனலையும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.